வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கி எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி எட்டாவது லெசன். இருபத்தி எட்டாவது லெசனை என்ன பார்க்க போகிறோன்னா, லெவல்த்து பாலிட்டியில் உள்ள தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள், அதில் உள்ள கொஷின் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேரம் கருதி நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே இன்றைக்கி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். தமிழ் அரசர்களின் கூட்டமைப்பின் பிற நாட்டு படையெடுப்பிற்கு எதிராக சண்டையிட்டதை சங்க இலக்கியமான எந்த நூல் கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த நூல்னா ஆப்ஷன் சி அகநானூறு தான். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சங்க இலக்கியங்களுக்கு பிறகு சேகரிக்கப்பட்ட பிரபலமான பாடல் திரட்டு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கீழ்கணக்கு நூல்கள். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. கடையேழு வள்ளல்களில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். கடையேழு வள்ளல்கள் யார் யார்னா ஆய், பாரி, ஓரி, காரி, அதியமான், பேகன். இவர்களோட நல்லி அப்படிங்கிறவரையும் சேர்த்து கடையேழு வள்ளல்கள். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. எவை குறிப்பிட்ட கருத்திலான வரிகளை கொண்டிருப்பதாகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ கோவை. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. அரசின் தலைமையேற்று நடத்தும் நாட்டின் உயர்ந்த நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ சி மற்றும் டி, சபை அல்லது மன்றம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கும். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பத்தியின் முடிவு என்பது அடுத்த வரிக்கு ஆரம்பமாக இருப்பது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கலம்பகம். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. எந்த அரசன் நூற்றி முப்பத்தி ரெண்டு வருடமாக இருந்த தமிழ் கூட்டமைப்பு என்பதை அழித்தார் என்று கல்வெட்டு கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் ஏ கலிங்க அரசன் காரவேலன். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த கல்வெட்டில் முத்துக்குளித்தல் மற்றும் முதன்மை எழுத்தர் பற்றி கூறப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த கல்வெட்டில்னா ஆப்ஷன் சி பாண்டியர் கல்வெட்டில். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஆத்திச்சூடியையும் கொன்றை வேந்தனையும் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஔவையார் அவர்கள்தான், ஆப்ஷன் பி. அது மட்டும் இல்லாமல் நல்வழி, மூதுரை போன்ற நூல்களையும் இவங்க எழுதியிருப்பாங்க. இவங்க யாருடைய அரசவையில் இருந்திருப்பாங்கன்னா அதியமான்.
அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. திருக்குறளில் பொருட்பாலில் அரசனது இயல்பு கூறும் அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை அதிகாரம்னா ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து அதிகாரம். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. திருவள்ளுவருடைய அரசியலமைப்பு எதன் அடிப்படையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதன் அடிப்படையிலனா ஆப்ஷன் பி மக்கள் நல அரசு. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த அதிகாரத்தில் நல்லாட்சி பற்றிய காலத்திற்கும் பொருந்தி வருகின்ற அடிப்படையான கருத்துக்களை எடுத்துரைத்துள்ளார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த அதிகாரத்தில்னா ஆப்ஷன் டி செங்கோன்மை. அடுத்து பாருங்க பதிமூணாவது கொஸ்டின். ஒரு மன்னன் தனது அரசின் வருவாயை பெருக்கும் துறையிலும் வரவு செலவு திட்டத்திலும் நல்லவனாக விளங்க வேண்டும் என்று எந்த அதிகாரத்தில் உள்ள குறள் மூலம் திருவள்ளுவர் விளக்குகிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி இறைமாட்சி அதிகாரத்தில். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு மன்னன் பொருள் வரும் வழிகளை பெருக்க வேண்டும், இதனை வள்ளுவர் டேஷ் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி இயற்றல். அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. நாம் சாதி மதங்களை பார்க்க வேண்டாம், இந்த நிலத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் ஒன்றே. அவர்கள் எந்த சாதியினரை சார்ந்து இருந்தாலும் அல்லது எந்த வேதத்தை போதிப்பவராக இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றே, அது மனித குலமாகும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் ஏ மகாகவி பாரதியார் அவர்கள்தான். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. அரசுக்கு பல வழிகளில் வருவாயை திரட்டி ஒன்று சேர்க்க வேண்டும், இதனை வள்ளுவர் எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வருவாயை திரட்டி ஒன்று சேர்க்கிறத ஆப்ஷன் ஏ ஈட்டல் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவை திரௌபதியாகவும் ஆங்கிலேயரை கௌரவர்களாகவும் சுதந்திர போராட்ட வீரர்களை பாண்டவர்களாகவும் உருவகப்படுத்தி காட்டிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி பாஞ்சாலி சபதம், அதாவது பாரதியார் எழுதிய நூல். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியாரின் படைப்புகளில் மிகச்சிறந்த வெளிப்பாடுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். கண்ணன் பாட்டு, நிலவும் வான்மீனும் காற்றும், பாஞ்சாலி சபதம். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியார் எந்த ஆண்டு சுதேச கீதங்கள் எனப்படும் உணர்ச்சிமிக்க பாடல் தொகுப்பினை வெளியிட்டார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். அடுத்து பாருங்க. ஒன்று சேர்த்த பொருளை அழிவு நேராமல் காக்க வேண்டும், இதனை வள்ளுவர் எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எவ்வாறு குறிப்பிட்டிருப்பார்னா ஆப்ஷன் சி காத்தல்.
அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. பாரதியார் எந்த பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு துணை ஆசிரியராக தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த பத்திரிகைனா ஆப்ஷன் பி சுதேசமித்திரன். அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க. சரியானதை தேர்ந்தெடு. பாரதியாரின் குழந்தை பருவ பெயர் சுப்பையா. பாரதியாரின் பெற்றோர் சின்னசாமி லட்சுமி அம்மாள். பாரதியாருக்கு செல்லம்மாளுடன் திருமணம் நடந்தது ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் எல்லாமே நமக்கு சரிதான். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. அரசியல் கேலி சித்திரத்துடன் வெளியிடப்பட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ இந்தியா. இது எப்போ தொடங்கியிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியா என்ற நாளிதழ் பிரெஞ்சு புரட்சியின் எந்த மூன்று முக்கிய முழக்கங்களை தனது குறிக்கோளாக அறிவித்தது? அதில் பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பொருந்தாதது எதுனா எதுவும் இல்லை, ஆப்ஷன் டி. இந்த புரட்சியின் போது முக்கியமான முழக்கங்கள் எதுவாக இருந்திருக்குன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சி. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியார் சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்கு எந்த ஆண்டு சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவும் மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி பாரதியார் அவர்கள். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியார் எந்த தமிழ் தினசரியின் பதிப்பாசிரியராக பணிபுரிந்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் சி விஜயா. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த இதழில் பதிப்பாசிரியராக இருந்து செயல்பட்டதால் பாரதியாருக்கு கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எந்த இதழ்னா ஆப்ஷன் டி இந்தியா. இதன் பிறகுதான் அவர் பாண்டிச்சேரி தப்பிச்சு போயிருப்பார். அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க. பாரதியார் பாண்டிச்சேரியில் தஞ்சம் புகுந்தபோது சந்தித்த தலைவர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைவரும். Aravind Ghosh, Lala Lajpat Rai, V V Subramaniam. அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியார் எந்த ஆண்டு சென்னையில் ராஜாஜி வீட்டில் மகாத்மா காந்தியை சந்தித்தார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க.
நாம் ஆயிரம் பிரிவாக வேண்டுமானாலும் பிரிந்திருக்கலாம், ஆனால் எப்படி அந்நிய படையெடுப்பை நியாயப்படுத்த முடியும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுவும் பாரதியார் அவர்கள்தான். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. தொழிலாளர்களை அரசியல் மையப்படுத்தி விடுதலை இயக்கத்தோடு இணைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி மா சிங்காரவேலர் அவர்கள். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியர் அனைவரும் பாரத தாயின் குழந்தைகள், ஒன்றுபட்டு செயல்பட்டால் அன்றி இந்திய விடுதலை சாத்தியமாகாது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் டி பாரதியார் அவர்கள்தான். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் டி மா சிங்காரவேலர். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியாருக்கு யாருடைய சந்திப்பு பெண்களுக்கான உரிமைகள் பற்றிய சிந்தனையை தூண்டியது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா விவேகானந்தரின் சீடரான நிவேதிதா அவர்கள்தான். Option A. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. முதல் முறையாக தொழிலாளர்களின் நலன் பேணும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. நவீன பெண்களின் அதிகாரம், பலமான சுதந்திரம் மற்றும் ஆண்களுக்கு சமமான பங்குதாரர் என்று பெண்களை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி பாரதியார் அவர்கள். அடுத்து முப்பத்தி எட்டு பாருங்க. மக்கள் பிரச்சனைகளை பொதுமக்களிடம் பேசும்போது தமிழ் மொழியிலேயே பேச வேண்டும் என்று உறுதியாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி மா சிங்காரவேலர் அவர்கள். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டு நடைபெற்ற சென்னை மாகாண சங்கத்தின் மாநாட்டின் போது மக்கள் பிரச்சனைகளை பொதுமக்களிடம் பேசும்போது தமிழ் மொழியில் பேச வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. நாற்பதாவது பாருங்க. சுயமரியாதை இயக்கத்தை சுயமரியாதை சமூக நீதி கட்சி என்று பெயர் மாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் ஏ தந்தை பெரியார் அவர்கள்தான். அடுத்து நாற்பத்தி ஒன்று பாருங்க. பெரியார் எந்த இதழ்களில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஏராளமான கட்டுரைகளை எழுதினார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ குடியரசுல தான்.
அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சுயமரியாதை சமூக நீதி கட்சியின் கொள்கை திட்டங்களை வகுப்பதில் பெரியாருடன் துணை நின்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் டி மா சிங்காரவேலர். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. காங்கிரஸ் பேரியக்கம் தொழிலாளர் அமைப்புகளை ஆதரிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தலைமைக்கு தந்தி அனுப்பியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி இதுவும் சிங்காரவேலர் அவர்கள்தான். அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் முதல் உழைப்பாளர் தினத்தை மா சிங்காரவேலர் எந்த ஆண்டு நடத்தி காட்டினார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒன்று. அடுத்து நாற்பத்தி ஐந்து பாருங்க. வன்முறையற்ற மார்க்சிய பாதையை வலியுறுத்தி பேசியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுவும் சிங்காரவேலர் அவர்கள்தான். அடுத்து இந்தியாவின் முதல் பொது உடைமைவாதம் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆண்டு மற்றும் இடம் கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கான்பூர். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. திராவிட நாடு பெறாவிட்டாலும் சரி, சில ஆதிக்க சக்திகளை ஒழிக்க முடியாவிட்டாலும் சரி, முதலாளித்துவத்தை அழிக்க முடியாது போனாலும் சரி, சாதியை ஒழிக்கின்ற ஒரே காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்தால் போதும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி தந்தை பெரியார் அவர்கள். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டே பொது உடைமைவாதிகள் தனிப்பிரிவாக இயங்க வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் பி மா சிங்காரவேலர் அவர்கள்தான். அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க. சாதி வெறியானது திராவிட இனத்தை சின்னாபின்னப்படுத்தி ஆரியத்துக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி தந்தை பெரியார். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் பல இடங்களில் பௌத்த சங்கம் அமைத்து வர்ண அமைப்புக்கும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பரப்புரை செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் பி மா சிங்காரவேலர் அவர்கள்தான். அடுத்து ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டுகளில் பட்டியல் இனத்தவரால் சமைக்கப்பட்ட உணவை பொதுக்கூட்டங்களில் பின்னர் சமபந்தி மூலம் பெரியார் நடத்தி காட்டினார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா மா சிங்காரவேலர்.
அடுத்து நவீன தமிழகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுவும் நம்ம தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த சீர்திருத்தவாதி அப்படின்னு அழைக்கப்படுறவரும் யார்னா தந்தை பெரியார் அவர்கள் தான். அடுத்து ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. தேசியவாதம் என்பது மக்களுக்கு ஒரு மயக்கத்தையும் உணர்வுபூர்வமான வெறியையும் குறிக்கும் சொல்லாகிவிட்டது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் டி தந்தை பெரியார் அவர்கள்தான். அடுத்து ஐம்பத்தி ஐந்து பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின். பல்வேறு தேசிய இனங்களையும் தேசங்களையும் உள்ளடக்கிய நாடு ரஷ்யா. அந்த ஒன்றுபட்ட ரஷ்யாவில் எந்த வகையான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை என்று கூறி அந்த வகையான புரட்சிக்கு ஆதரவாக நின்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கும் நம்ம தந்தை பெரியார் அவர்கள்தான். அவ்வளோதான் நண்பர்களே. நாளை தமிழ் மற்றும் கணிதத்திற்கான தேர்வு நடைபெறும். அனைவரும் தவறாமல் எழுதுங்க. அடுத்து நாளை மறுநாள் லெசன் இருபத்தி ஒன்பதில் சந்திப்போம்.